உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேசராசி பெண்கள் 6லிருந்து 60 வரை என ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். இவர்களின் 6லிருந்து 60 வரை என்ற டைட்டிலில் இந்த டைட்டில் தான் 6லிருந்து 60 வரை தவிர பிறப்பு முதல் இறப்பு வரை என்று இதை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஒரு பதிவு இந்த மேசராசி பெண்களுக்கு ஒரு பொக்கிஷமாக அமையும். இந்த வீடியோ பொக்கிஷமா இல்லையா என்று பொறுமையா கடைசி வரை பார்த்து கமெண்ட்ல சொல்லணும். மேசத்தில் பிறந்த பெண்கள் ஒரு ஆண்களை போன்று எந்த ஒரு விஷயத்திலும் துணிகரமாக செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் தேவைப்பட்டால் மம்டி எடுத்து பாடுபடவும் தயங்க மாட்டார்கள். கோட்டையில் ஏறி கையெழுத்து போடவும் தயங்க மாட்டார்கள். எந்த ஒரு இடத்திலையும் முதன்மையாகவே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இந்த மேசத்தில் பிறந்த பெண்கள் எங்க போனாலும் தான் ஒரு லீடர் போல செயல்பட வேண்டும் என்று இவர்கள் கடைசியா போய் சேர்ந்தாலும் கூட அந்த முதன்மை இடத்தை பிடிக்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டவர்கள், லட்சியம் கொண்டவர்கள். ஏனென்றால் காலபுருஷ தத்துவப்படி ராசியிலேயே முதன்மை ராசி இந்த மேச ராசி. அது மட்டுமல்ல, வீரத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இருக்கும் ராசி. இந்த ராசி ஒரு நெருப்பு ராசி. இந்த மேசத்தில் உள்ள பெண்கள் கோபப்பட்டால் கண்களே சிவந்துவிடும், நெருப்பு போன்றவர்கள். இவர்களுக்கு அடிக்கடி கொஞ்சம் உஷ்ணம் ஏற்படும். ஐந்தாம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய இடமாகும். எங்கும் எதற்காகவும் தலை குனிந்து வாழ இவர்கள் விரும்ப மாட்டார்கள். தன்னுடைய கணவனிடத்தில் கூட சுயமரியாதை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இந்த மேசராசியில் பிறந்த பெண்கள் பிறப்பு எப்படி இருக்கும் என்றால், என்னதான் வசதியாக பங்களா வீட்டில் பிறந்தாலும் சரி, ஏழ்மையாக ஒரு கூரை வீட்டில் அவங்க அப்பா அம்மா வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, அந்த காலத்தில் பிறந்த மேசராசி பெண்களும் சரி, இனிமே மேசத்தில் பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளும் சரி, இவர்கள் கரு தரிக்கிறது எந்த இடம் என்றால், எவ்வளவு பெரிய பங்களா வீடாக இருந்தாலும் அந்த தம்பதியர்கள் ஓடு ஆசாரம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் தாம்பத்தியம் வைத்துக் கொள்வார்கள். அது சிமெண்ட் ஓடாக இருக்கலாம், இப்போ டிசைன் டிசைனாக பிளாஸ்டிக்கில் அட்டை வருது, அல்லது கை ஓடாக இருக்கலாம், அல்லது பூ ஓடு ஓட இப்போ வருது. ஏதோ ஒரு ஓடு, ஆக மொத்தம் ஏதாவது ஒரு ஓடு இருக்கும். அப்படி இல்லை என்றாலும் அந்த கட்டடம் முழுமை அடையாமல் ஒன்று வெளி பூச்சி பூசாமலோ அல்லது இருபுறமும் பூசாமலோ செங்கல் கட்டடமாக இருக்கும், அல்லது அளவிற்கு கட்டடமாக இருக்கும். ஏன் இவ்வளோ விரிவாக சொல்றோம் என்றால், உங்களுடைய பிறப்பின் அடிப்படையை நீங்கள் சட்டென்று புரிந்து கொள்ளணும் என்பதற்காக இவ்வளவு விரிவாக்கமாக சொல்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த மேசராசி பெண் குழந்தைகள் கருத்தரிக்கும் பொழுது பக்கத்தில் கவர்மெண்ட் கட்டடம் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் இவர்கள் கவர்மெண்ட் ஹவுசிங் யூனிட்லையாவது பிறப்பார்கள். அந்த இடத்தில் தான் இவர்கள் பிறக்க உண்டான தாம்பத்தியமே நடக்கும். ஒன்று அவர்கள் அங்கே குடி போகலாம், அல்லது வரம்பரையாக கூட இவங்க தாய் தகப்பன் அங்கே போகலாம். அந்த இடத்தில் தான் இந்த மேசராசி பெண் குழந்தையின் கரு தரிக்கும். அந்த கரு தரிக்கும் அருகில் குறைந்தது ஒரு 200 மீட்டர் அருகில் கவர்மெண்ட் கட்டடம் 100% கண்டிப்பாக இருக்கும். வேணுமென்றால் மேசராசியில் பிறந்த பெண்கள் தன்னுடைய தாயையோ தந்தையோ கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எதற்காக அந்த கவர்மெண்ட் கட்டடம் இருக்க வேண்டும்? ஏனென்றால் செவ்வாய் பகவான் அதிகாரப்பூர்வமாக ஆக்கிரமிப்பு செய்யக்கூடியவர். ஒரு காவல்துறையும் ஒரு இராணுவத்துறைக்கும் அதிபதியானவர் செவ்வாய் பகவான். சூரிய பகவான் நாட்டை ஆளக்கூடிய ராஜா தன்மை கொண்டவர்கள். இந்த இரண்டு கிரகங்களும் சஞ்சரிக்கும் இடம் இந்த மேசராசி. இந்த மேசராசியில் பிறந்த பெண்கள் அவர்கள் ஏழையாக இருந்தாலும் கூட தன் மனதுக்கு ராஜா போலத்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் எப்பொழுதும் பேராசை கொள்ளவே மாட்டார்கள். எந்த விதத்திலும் சரி, தனக்கு கிடைத்ததை வைத்து தன்மானத்தோடு வாழ்வார்கள். இவர்களுக்கு பேராசையோ அடுத்தவர்களை கெடுக்கணுமோ என்ற எண்ணம் துளி கூட. பொதுவாக எல்லா ராசியிலும் கெட்டவங்களும் இருப்பாங்க, நல்லவங்களும் இருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மேசத்தில் ஏதோ 1% 2% பேர் வேண்டும் என்றால் ஒரு கெட்ட பெண்கள் கெட்ட குணத்தோடு பிறக்கலாம். ஆனால் மீதம் 99 98% பொறாமை குணமும் பேராசை குணமும் கண்டிப்பாக இருக்காது. இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் உண்மை, உழைப்பு, உயர்வு. இந்த மேசராசி பெண்கள் தன்னுடைய குழந்தைகளை கூட அந்த நேர்மையை சொல்லித்தான் வளர்த்துவார்கள். இந்த மேசராசி பெண்களுக்கு திருடி கொண்டே கொடுத்தால் கண்டிப்பாக வாங்க மாட்டார்கள். தன்னுடைய மகனோ கணவரோ திருடி கொண்டே கொடுத்து அது தெரியாமல் அவர்கள் சாப்பிட்டு விட்டாலும் அதற்குண்டான பரிகாரத்தை கண்டிப்பாக இவர்கள் செய்து விடுவார்கள். தனக்கு வேணுங்கிற பொருளை அதிகாரமாக கேட்டு கூட பெறுவார்களே தவிர யாருக்கும் இப்படி திரும்பவும் திருடிக்கலாம் என்று எண்ணம் கண்டிப்பாக இந்த மேசராசி பெண்களுக்கு, அவர்கள் நீக்ரோவாக இருந்தாலும் சரி, அவர்கள் தமிழர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஜப்பானில் பிறந்திருந்தாலும் சரி, அவர்கள் அமெரிக்காவில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த நாட்டில் பிறந்த மேசராசி பெண்களும் கண்டிப்பாக திருட மாட்டார்கள். திருட்டு என்பது இவர்களுக்கு அருவருப்பான ஒரு விஷயம். கீழே கண்டு ஒரு பொருளை எடுத்தால் கூட எப்படியாவது மற்றவங்களுடைய சேர்த்த வேணும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அப்படியே தன்னுடைய தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு அவங்க யாரும் கிடைக்கவில்லை என்றால் அதுக்கப்புறம் வேண்டுமென்றால் அதை யூஸ் பண்ணுவார்கள். ஆனால் அச்சத்தோடு தான் யூஸ் பண்ணுவார்கள். அவ்வளோ மன நெருடல் இவர்களுக்கு இருக்கும். அந்த மனசாட்சி வெளியே வந்து ஒளி விளக்கில் எம்ஜிஆர் பாடுவது போல இவர்கள் மனசுல எப்பவுமே ஒரு ஒளி ஜோதி எரிந்து கொண்டே இருக்கும். எதிர்காலத்தை நோக்கி நமக்கு ஒரு வெளிச்சம் இருக்கு என்ற நம்பிக்கையோடு இந்த மேசராசி பெண்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் என்ன தெரியுமா? எதற்கெடுத்தாலும் அவசர நிலை. நீ ரொம்ப கெட்டவடி அப்படின்னு பேர் வாங்குவாங்க அந்த நிலையில். ஏன்னா எதையுமே டக்கு டக்கு என்று அவசரப்பட்டு காதல் பண்ணுவது, அப்புறம் அவசரப்பட்டு காதல் வேணான்னு உதறி தள்ளுவது, அவசரப்பட்டு எதையாவது வாங்குவது, அந்த அவசரப்பட்டு வாங்குவதனால அந்த பொருள் நஷ்டம் ஏற்படுவது, நஷ்டம் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலைப்படாமல் மன தைரியத்தோடு மீண்டும் உழைத்து, அல்லது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் கூட சிறுக சிறுக சேர்த்து மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு வந்துடுவார்கள். இவர்கள் பெரும்பாலும் கணவனுக்கு தெரியாமல் எதுவும் செய்ய மாட்டார்கள். 80%. ஒரு 20% பேர்கள் வேண்டுமென்றால், ஏனென்றால் தன்னுடைய கணவர்கள் எல்லாம் இப்ப எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே சில பெண்கள் கணவனுக்காக அந்த காசையெல்லாம் ஒழித்து வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடங்கள் ஏற்படுவதனால்தான் கணவனுக்கு தெரியாமல் ஏதாவது செய்வார்களே தவிர, ஏனென்றால் இவர்கள் எப்பயுமே வீர பெண்மணிகள். மேஷராசி பெண்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் சாதாரண குழந்தைகளா இருக்காது. எப்படிப்பட்ட குழந்தைகள் தனக்கு பிறந்தாலும் அதை மிகப்பெரிய வீரத்தீரனாகவும் அறிவாளியாகவும் மாற்றி விடுவார்கள். தனக்கு அமையக்கூடிய கணவன் தனக்கு துரோகம் செய்து விட்டால் மூளையில் கடந்து முடங்கி கிடக்க மாட்டார்கள். ஒரு பெண் என்பதற்காக சிறிது நேரம் கண் கலங்கிவிட்டு அவனை எப்படியாவது கேஸ் போட்டாவது அவனை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும் என்று தைரியமாக அவன் மேலே கேஸ் போட்டு, நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், நான் உனக்காக இருக்கேன், நீ எனக்காக இருக்க என்ற உரிமையோடு கேஸு போட்டாவது தன் புருஷனை திருத்திற்கு முற்படுவார்கள் இந்த தைரியமான பெண்கள். iyarkai jothidam எந்த ஒரு விஷயத்தையும் தெல்ல தெளிவாக ஆய்வு செய்யாமல், ஏதோ ராசி பலன் போடுறோம் என்று போடாமல், ஒவ்வொரு ராசிக்காரர்களின் உணர்வுகளை படம் பிடித்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய உள் உணர்வை ஆராய்ச்சி செய்து இயற்கை ஜோதிடம் பதிவிடுகிறது. இது உண்மையா இல்லையா என்று நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும். இந்த மேசத்தில் பிறந்த பெண்கள் குறைந்தது 5 அடிக்கு மேலே தான் இருப்பார்கள். ஏதோ ஒரு சிலர் தன் லக்னத்தை சனி பார்த்தால் தான் கொஞ்சம் குள்ளமாக இருப்பார்கள். இந்த பதிவு மேசராசியில் பிறந்த பெண்களுக்கும் மேச லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கும், இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இப்படித்தான் நடக்கும், மேச ராசியில் பிறந்தவர்களுக்கும் இப்படித்தான் நடக்கும். லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறிது மாறுபடலாம். ஏனென்றால் ராசி என்பது உடல், லக்னம் என்பது அந்த உடலுக்குள் இருக்கிற ஆன்மா உயிர். அதனால் கொஞ்சம் மாறுபடலாம், அவ்வளவுதான் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. ஆனால் ராசியில் பிறந்தவங்களுக்கு 100% அப்படியே இருக்கும். இந்த மேசத்தில் பிறந்த பெண்கள் மற்ற பெண்கள் போல காதலிப்பார்கள். 80% காதல் சக்சஸ் ஆகாது. அது ஏன் சக்சஸ் ஆகாது என்றால் அன்புக்கு பாசத்துக்கு மட்டுமே கட்டுப்படுவார்கள்.
தன்னுடைய காதலனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கணவனாக இருந்தாலும் சரி, சுயமரியாதை விட்டு வாழணும் என்ற அவசியமே இவர்களுக்கு இருக்காது. இவர்கள் கவரிமான் பரம்பரை என்று சொல்லலாம். இவர்கள் எவ்வளவுதான் கோபப்பட்டாலும் தன் கடைசி காலத்தில் துறவரம் செல்ல மாட்டார்கள். ஒரு நேரம் கோபப்பட்டாலும் மறுநேரம் அனுசரித்து தன் குடும்பத்தை வழிநடத்துவார்கள். ஒரு சில பெண்களுக்கு தான் டிவோர்ஸ் ஏற்படும். ஆனால் 80% பெண்களுக்கு டிவோர்ஸ் ஏற்படவே ஏற்படாது. அது ஏன் என்றால் கோபப்படும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்பார்கள். எந்த அளவுக்கு கோபத்தை காட்டுவார்களோ அந்த அளவுக்கு தன்னுடைய அன்பை அவ்வளவு ரசனையோடு கொடுப்பார்கள். தன்னை நம்பிய காதலனுக்கும் சரி, கணவனுக்கும் சரி. ஆனால் இவர்களுடைய போராத காலம் 7ஆம் இடத்தில் சனியோ கேதுவோ இருந்தால்தான் இவர்கள் வாழ்வில் துறவரம் மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். இருந்தாலும் இவர்கள் எங்கு சென்றாலும், இவர்கள் பிரிந்தே போனாலும் கூட தன்னுடைய குழந்தைகளுக்கு எப்படியாவது தன்னுடைய அட்வைஸும் தன்னுடைய வருமானத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார்கள் இந்த மேசராசி பெண்கள். மேசராசி பெண்களின் குழந்தைகள் அதிகமாக ஹாஸ்டலில் சேர்த்த மாட்டார்கள். அதே போல மேசராசி பெண்களின் தாய் தந்தையும் ஹாஸ்டலில் விடமாட்டார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு எப்பொழுதுமே தைரியமும் ஜாஸ்தி, அன்பும் ஜாஸ்தி. இந்த மேசராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதும் கடவுள் நம்பிக்கை இருக்கும். ஆனால் கடவுளின் காஸ்டியூமை அதிகமாக அணிய மாட்டார்கள். 80% பெண்கள் மற்றவர் போல ருத்ராஜம், அந்த பக்தி மார்க்கம் போன்ற அந்த காஸ்டியூம் எல்லாம் இவங்க அணிய மாட்டாங்க. கடவுள் பக்தி என்பது இதயத்தில் இருந்தால் போதும் என்ற ஒரு மனப்பாங்கு உள்ளவர்கள் இந்த மேசத்தில் பிறந்த பெண்கள். இவர்கள் கடவுளை வெறுப்பவர் அல்ல, ஆனால் கடவுள் பேரை சொல்லி ஏமாத்துபவர் கிடையாது. நம்ம நடந்துக்கிறது தான் நம்ம கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் என்று மற்றவர்கள் கஷ்டமா இருக்கும்போது அதை சொல்லக்கூடியவர்கள் இந்த மேசராசி பெண்கள். அதனாலேயே இவர்களுக்கு வேஷம் போட தெரியாது. இவர்கள் சினிமா சீரியல் வேண்டும் என்றால் நடிப்பார்கள், ஆனால் சுய வாழ்க்கையில் நடிக்க தெரியாது. எந்த இடமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உரிமையை விட்டு கொடுக்காமல் சடீர் என்று பேசிவிடுவார்கள். அது ஒன்று மட்டும்தான் இவர்களுடைய மைனஸை தவிர அன்பும் பண்பும் கருணையும் கொண்ட வீர பெண்மணி என்று போற்றலாம். இவர்களுக்கு எப்பொழுதுமே ஆறின சாப்பாடு பிடிக்காது. எதை சாப்பிட்டாலும் சூடாக வெது வெதுனாது இருக்கணும். டீ குடித்தாலும் சரி, வடை சாப்பிட்டாலும் சரி, எந்த ஒரு பொருளை சாப்பிட்டாலும் அது சூடாக இருக்கணும், சொரணையோடு இருக்கணும், ருசியாக இருக்கணும். இந்த மேஷராசி பெண்கள் எதை சாப்பிட்டாலும் அது பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்று நல்ல பொருள்களை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவார்கள். நல்ல உடலுக்கு ஆரோக்கியமான தர பொருள்களைத்தான் சாப்பிடுவார்கள். அதிக மசாலா சாப்பாடு இவர்களுக்கு அஜீரண கோளாறை கொடுத்துவிடும். சூரியனும் செவ்வாயும் தன்னுடைய ராசியில் இடம்பெறுவதால் இவர்களுக்கு அடிக்கடி அல்சர் ஏற்படும். உடல் எப்பவுமே சூடாக இருக்கும். குடலும் வாயும் எப்பவுமே சூடாக இருக்கும். அடிக்கடி இதில் புண்ணு வந்துடும். அதனாலேயே இவர்கள் காரத்தன்மை அதிகமாக சாப்பிடக்கூடாது. இந்த மேசராசி பெண்கள் வயதான மூதாட்டி ஆனாலும் கூட தன்னுடைய கம்பீரம் ஒருபோதும் குறையாது. வயதாயிருச்சே யார்ட்டையாவது பணிஞ்சு பேசி வாங்கி சாப்பிடலாம் என்று நினைக்க மாட்டார்கள். அப்பொழுதும் தன் வீரமாகத்தான் பேசுவார்கள். என்ன ஒரு கொடுமை என்றால், மேசத்தில் பிறந்த பெண்களுக்கு வரக்கூடிய மருமகள் ஏதோ ஒரு 20% பேருக்கு மட்டும்தான் ஒத்து போவார்கள். 80% மேசராசி பெண்களுக்கு தனக்கு சக்காலத்தி வந்த மாதிரி தான் வருவாங்க. அதுக்கு மனோரமா ஒரு படம் எடுத்திருந்தாங்க. தாய் அன்பு வந்து அந்த பையனுக்கு வந்து எந்த நேரமும் தான் கூட இருக்கிற மாதிரி அவங்க பார்த்துக்குவாங்க. திருமணம் ஆனதுக்கப்புறம் பொண்டாட்டி கூடயே இருக்கானே, நம்மளை பார்த்துக்க மாட்டேங்கிறானே என்று அந்த மனோரமா இயங்குவாங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் தன்னுடைய பிள்ளைங்க மேலே உயிரே வச்சிருப்பாங்க இந்த மேசராசி பெண்கள். திருமணம் செய்து கொடுத்த பிறகும் அவங்க மேலே அன்பை காட்டணும், அவங்களுக்கு ஏதாவது பணிவிடை செய்யணும், அவங்க தான் மடியில் வந்து படுக்கணும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள் இந்த மேசராசி பெண்கள். அதனாலேயே சில ஏமாற்றத்தை அடையக்கூடிய நிலை ஏற்படும். தன்னுடைய பிள்ளைங்கள்ட்ட மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். ஏனென்றால் அவங்க வந்து தாய்ப்பாசத்துக்கு நிகராக தன்னுடைய தார பாசத்துக்கு நிகராக இருக்கிறதா என்று அவங்களுக்கே குழப்பம் ஏற்படும். அதை விட்டு கொடுத்து போகலாம் என்று நினைப்பார்கள். இருந்தாலும் தன்னுடைய சுய கௌரவம் அங்கே கொஞ்சம் இடிக்கும். இருந்தாலும் நம்ம தானே பெற்றோம், நம்ம தானே வளர்த்தணும், நம்மளே மீறி அவன் அவ மடியில் போய் படுத்துக்கிறானே என்றெல்லாம் தோணும். இப்படியெல்லாம் தோணினாலும் இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர்கள் அல்ல. அது பொறாமையால தோணாது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பொண்டாட்டி கூடயும் பாசமாக இருக்கணும், நம்ம கூடயும் பாசமாக இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர அதுக்காக பொண்டாட்டி மடியில் போய் படுத்துக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. ஆனால் வரக்கூடிய மருமகள் அதை உணர்ந்து ஒரு சில மேசராசி பெண்களுக்கு விட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் 80% அப்படி விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் இவர்கள் தனிமையாக இருக்கிறதா உணரக்கூடிய நிலை ஏற்படும். வயதானவர்கள் இந்த வீடியோவை பார்த்தீர்கள் என்றால் இது உண்மையா இல்லையா என்று நீங்கள் பதிவில் சொல்லணும். இந்த பதிவு மூலம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த ஈகோ பார்க்காமல் கொஞ்சம் விட்டு கொடுத்துடுங்கள், கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். ஏனென்றால் உங்கள் குழந்தைகள் எப்பொழுதும் உங்கள் மேலே பாசமாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி பாசத்தை காட்டி நடிக்க தெரியாதோ, உண்மையான பாசம் காட்ட தெரியுமோ, அதே மாதிரி உங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் நடிக்க தெரியாது. அவர் எந்த ராசியில் வேணால் பிறக்கட்டும், உங்களுக்கு அந்த ராசியில் பிறந்த பெண்கள் இந்த மேசராசிகிட்ட பாசமாக நடிக்க தெரியாது. உண்மையாக தான் பேசுவாங்க, உண்மையாக தான் இருப்பாங்க. என்ன ஒரு வித்தியாசம் என்றால், அது வரைக்கும் தன்னுடைய தாய்கிட்ட செல்லமாக கொஞ்சிட்டு இருந்த குழந்தைங்க தன் மனைவியோ தன் கணவரோ வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட எல்லா பாசத்தையும் கொட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. உங்ககிட்ட காட்டுறதுக்கு டைம் இருக்காது, அவ்வளவுதான். அதனால் இந்த பதிவு மூலிமா நீங்கள் இதை உணர்ந்து நம்ம தனிமைப்படுத்தப்பட்டுருவோமோ என்று பயப்படாமல், நம்ம எப்பயுமே நீதியாக இருக்கிறோம், அதனால் நமக்கும் நீதி நடக்கும் என்று மன உறுதியோடு வயதான காலத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி இந்த மேசராசி பெண்களுக்கு 6லிருந்து 60 வரை என்ற டைட்டில் இயற்கை ஜோதிடம் கொடுத்திருக்கிறது. மேசத்தில் பிறந்த பெண்கள் எந்த விஷயத்திலும் அடிமைத்தனை விரும்பாத பெண்கள், அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த 2024 புதிய வருடம் உங்கள் தேவைகளெல்லாம் பூர்த்தியாகணும், உங்களுக்கு மன நிம்மதி இறைவன் அருளால் கிடைக்கணும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.